இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Milky Mist paneer, high protein paneer.
தெரியாம தான் கேட்குறேன். 300 வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு செய்ய வந்தவர்களெல்லாம், தெலுங்கு பேசினவர்களெல்லாம் இன்னைக்கு வந்து தமிழங்கள் இனம் அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்பவோ வந்த பிராமணர்களை நீங்க தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல நீங்க யாருங்க தமிழர்கள்? நீங்க யார் தமிழர்கள்?
தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக விமர்சித்த நடிகை கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்த கையோடு அவரது பேச்சுக்கு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கடும் கண்டனமும் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை எழும்பூரில் ராஜரத்தினம் மைதானத்தில் பிராமணர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சி சார்பில் கடந்த 3ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்வேறு பிராமண சங்கங்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடிகை கஸ்தூரியும் பங்கேற்று பேசினார். அதில் தெலுங்கர்கள் குறித்து அவர் அவதூறான கருத்து தெரிவித்த நிலையில் சர்ச்சையாக மாறியது. இது தொடர்பாக மதுரை திருநகரில் தமிழக நாயுடு மகாஜன சங்கம் சார்பில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் இரு பிரிவினர் இடையே கலவரத்தை தூண்டுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் கஸ்தூரி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தனக்கு முன்ஜாமீன் வழங்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தலைமறைவான கஸ்தூரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை கடந்த 12ஆம் தேதி விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இன்று அவருடைய முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். அதோடு தனது தீர்ப்பில் நடிகை கஸ்தூரியின் பேச்சுக்கு கடும் கண்டனங்களையும் சரமாரியான கேள்விகளையும் அடுக்கினார். தெலுங்கு பேசும் மக்களுக்கு எதிராக கஸ்தூரி பேசிய பேச்சு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகிறது என்பதை நீதிமன்றம் பார்க்க வேண்டியுள்ளது. கற்றவர், சமூக ஆர்வலர் என தன்னை கூறிக்கொள்ளும் நடிகை கஸ்தூரியின் வாயிலிருந்து வந்துள்ள வார்த்தைகள் இழிவானவை. அவரது பேச்சு வெறுப்பு பேச்சாகவே உள்ளது. அவரது பேச்சு சமூக வலைதளங்களில் பரவியுள்ள நிலையில் அது வெடிகுண்டு போல் உள்ளது. பேச்சுரிமை என்னும் பெயரில் வெறுப்புணர்வை பரப்பவோ அல்லது சமூக மோதல்களை ஏற்படுத்தவோ கூடாது. சுதந்திரமாக பேசும் உரிமையை தவறாக பயன்படுத்தக்கூடாது. கஸ்தூரியின் ட்வீட் மன்னிப்பு கேட்க உண்மையான முயற்சி மேற்கொண்டதாக தெரியவில்லை. சட்ட தண்டனையில் இருந்து தப்பிக்க இது போன்று கேவலமான மன்னிப்பு அறிக்கைகளை வெளியிடுவது இனிமேல் ஏற்றுக்கொள்ளப்படாது. சொல்லப்பட்ட வார்த்தைகள் ஏற்கனவே வில்லிலிருந்து வெளியேறிய அம்பு போல அடைந்து சேதத்தை ஏற்படுத்திவிட்டது என மிக காட்டமாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கஸ்தூரியின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அப்படி என்னதான் கஸ்தூரி பேசினாங்கன்னு கேக்குறீங்களா? கடந்த 3ஆம் தேதி அவர் பேசும்போது, தெரியாம தான் கேக்குறேன், 300 வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவு கூட சேர்த்துக்கிட்டு அந்த புற மகளிரோட சேவைகள் செய்ய வந்த தெலுங்கு பேசுபவர்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழர்கள் என சொல்லும் போது எப்போதோ வந்த பிராமணர்களை தமிழர்கள் இல்லை என்று சொல்வதற்கு நீங்க யாருங்க தமிழர்கள் என மேடையில் தனது கண்கள் விரிய கைகளை ஆட்டியபடி பேசினார் கஸ்தூரி. அப்போது அவருக்கு தெரியவில்லை தனது பேச்சு தனக்கே தலைவலியாய் மாறும் என்று. கஸ்தூரியின் இந்த சர்ச்சை பேச்சு தமிழ்நாட்டில் மட்டுமின்றி ஆந்திரா, தெலுங்கானா சேனல்களிலும் ஒளிபரப்பாகி கொதிப்படைய செய்தது.
உடனடியாக அவருக்கு கண்டனம் தெரிவித்தது பாஜக. தமிழ்நாடு மற்றும் கர்நாடக பாஜகவின் டெல்லி மேலிட இணை பொறுப்பாளரான சுதாகர் ரெட்டி கடந்த 4ஆம் தேதி வீடியோ வெளியிட்டார். அதில் நடிகை கஸ்தூரியின் இழிவான விமர்சனங்களுக்கு கடும் கண்டனம். அண்ணன் தம்பியாக பாசத்துடன் பழகி வரும் தமிழர்களுக்கும் தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்கும் இடையேயான ஒற்றுமையை நடிகை கஸ்தூரியின் இத்தகைய பேச்சுகள் பாதிக்கும். நடிகை கஸ்தூரி அவரது கருத்தை திரும்ப பெற்று தெலுங்கு மொழி பேசும் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சுதாகர் ரெட்டி அதில் பேசியிருந்தார். தொடர்ந்து பல்வேறு கட்சியினரும் கஸ்தூரியின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தனர். அதற்கு செய்தியாளர்களை கூட்டி, நான் தெலுங்கு மொழி பேசும் மக்களை அப்படி பேசவில்லை, திமுக ஆதரவாளர்களை தான் திரித்து பரப்புகின்றனர், அத்தனையும் பொய்யாக பரப்புகின்றனர், எனக்கு தெலுங்கு மொழி பேசும் மக்கள் மீது அன்பும் மதிப்பும் உண்டு என தன் மீதான குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்தார். ஆனால் தொடர்ந்து தனியார் ஊடக விவாதத்தில் பங்கேற்ற கஸ்தூரி, பிராமணர்களா இல்லாதவங்க பதவிகளுக்கு வந்ததால் லஞ்சம் வாங்குகிறார்கள் என்று பேச பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களை அவமதிக்கும் விதமாக பேசினார். இதனை அடுத்து அவரது பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து திமுக தரப்பில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆர் ராசாவும் அரசு ஊழியர்களும் கண்டனம் தெரிவித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைக்கப்பட்டது. இப்படி திருமண பக்கமெல்லாம் கண்டனங்கள் குவிய தெலுங்கர்கள் குறித்த தனது பேச்சுக்கு எக்ஸ் தள பக்கத்தில் கடந்த 5ஆம் தேதி மன்னிப்பு கேட்டார் கஸ்தூரி. இதற்கிடையில் கஸ்தூரிக்கு எதிராக சென்னை, திருச்சி, மதுரை, தேனி உள்ளிட்ட பல இடங்களில் உள்ள காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குறிப்பாக மதுரை திருநகரில் தமிழக நாயுடு மகாஜன சங்கம் சார்பில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்போது அவர் கைது செய்யப்படுவார் என கருதப்பட்ட நிலையில் தலைமறைவான கஸ்தூரி முன்ஜாமீன் வழங்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு கடந்த 12ஆம் தேதி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி கஸ்தூரி எதற்கு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்களையும் ராஜாக்களின் அந்த புறத்தையும் சேர்த்து வைத்து பேசினார் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு கஸ்தூரி தரப்பில் ஒட்டுமொத்த தெலுங்கு சமூகத்தை பற்றி பேசவில்லை, குறிப்பிட்ட நபர்களை பற்றி தான் பேசினார். பின்னர் அதற்கு மன்னிப்பு கேட்ட பின்பும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு கஸ்தூரியை காவல்துறை கைது செய்ய தேவையில்லை என பதில் அளிக்கப்பட்டது. இதை கேட்ட நீதிபதி, மெட்ராஸ் மாகாணத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு இருந்த காலகட்டத்திலிருந்தே இங்கு வசித்து வரும் மக்களை வெளி மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள் என்று கூற முடியாது. படித்தவர் மற்றும் சமூக ஆர்வலர் என்று தன்னை சொல்லிக் கொள்ளும் மனுதாரர் எப்படி அப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவிக்கலாம்? தான் பேசிய காணொலியை பார்க்கும் போது அது சமூகத்தில் தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கஸ்தூரிக்கு தெரியவில்லையா? கஸ்தூரி மன்னிப்பு கேட்ட காணொலியில் கூட அவர் தான் பேசியதை நியாயப்படுத்துவதாக தான் தெரிகிறது என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தனது அதிருப்தியை தெரிவித்தார். அப்போது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் பாஸ்கரன், தமிழகத்தின் நட்பு மாநிலங்களாக இருப்பது ஆந்திரா மற்றும் தெலுங்கானா. திருப்பதி செல்லும் பக்தர்கள் 40% பேர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். இவ்விரு மாநிலங்களுக்கும் தமிழகத்துக்கும் இடையே உள்ள நட்புறவை கெடுக்கும் வகையில் முன்கூட்டியே திட்டமிட்டு கஸ்தூரி இவ்வாறு பேசியுள்ளார். இதை அனுமதித்தால் சமூக நல்லிணக்கத்திற்கு கேடு ஏற்படும். மனுதாரருக்கு முன்ஜாமீன் வழங்கினால் அவரை போல் மற்றவர்களும் பேசத் தொடங்குவார்கள். எனவே முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என தனது வாதத்தை முடித்தார். இதனை கேட்டு வழக்கு விசாரணையை இன்று, அதாவது 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். ஆனாலும் தனக்கு ஜாமீன் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்தார் கஸ்தூரி. எனினும் இன்று அவரது முன் ஜாமீன் மனுவை ரத்து செய்துள்ளதோடு அவரது பேச்சுக்கு கடும் கண்டனங்களையும் நீதிபதி தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து தலைமறைவாக உள்ள கஸ்தூரியை கைது செய்யும் நடவடிக்கையில் 2 தனிப்படைகளுடன் தீவிரமாக தேடி வருகிறது மதுரை மாநகர காவல்துறை. பிராமணர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் பேசிய பேச்சால் இன்று சட்ட பாதுகாப்பும் பறிபோய் போலீசாரின் கைதுக்கு பயந்து தலைமறைவாகி தவித்து வருகிறார் கஸ்தூரி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Milky Mist paneer, high protein paneer.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.